Thaiveedu, January 2025. விரல்களே கண்கள். உலக பிரெய்லி நாள். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் சாம்பவி. பார்வைத்திறன் சவால் உடையவர்கள் தொடக்கத்தில் எல்லா விடயங்களுக்கும் மற்றவர்களது உதவியை நாட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். போக போக இவர்கள் எல்லா விடயங்களையும் யாருடைய உதவியும் இல்லாது தாங்களாகவே செய்ய பழகிக்கொள்வர். ஆனால் சுயமாக படிக்க மட்டும் அவர்களால் முடியவில்லை. பார்வை இல்லாமல் கற்பது என்பது முடியாத காரியமாக இருந்தது. இதற்கு விடிவு உண்டா என ஏங்கிய காலம் ஒன்று இருந்தது. இது இப்படி இருக்க 1809இல் பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரத்திற்கு அண்மையில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த குழந்தைக்கு பெற்றோர் லூயிஸ் பிரெய்லி என பெயர் வைத்தார்கள். பிறந்த பொழுது அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல கண் பார்வை உடையதாகவும் இருந்தது. பிரெய்லியின் தந்தை தோற்பொருட்களை தயாரிக்கும் தொழிலாளி. பிரெய்லிக்கு 3 வயதாக இருந்தபோது தந்தையின் தோற்பொருட்களை செய்யும் கருவி ஒன்றை எடுத்து விளையாடிக் கொண்டிருந்த வேளை தற்செயலாக அந்த கருவி பிள்ளையின் கண்ணில் குத்தியது. பிள்ளைக்கு உடனடியாக வைத்தியம் பார்த்த போதும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணில் பாதிப்பு உண்டாகத் தொடங்கியது. 5 வயதாகும் போது பிள்ளையின் பார்வை முழுமையாக பறிபோனது. பார்வை போனாலும் பிரெய்லியின் தன்னம்பிக்கை குறையவில்லை. பார்வை திறனை இழந்தாலும் பள்ளியில் சிறந்த மாணவனாக இருந்தான். ஆனால் பார்வையற்ற மாணவனுக்கு சாதாரண மாணவர்கள் படிக்கும் பள்ளி ஒரு சவாலாக இருந்தது. தேவையான சரியான கல்வி முறை தனக்கு கிடைக்கவில்லை என்பதை பிரெய்லி புரிந்து கொண்டான். அவனுக்கு 10 வயது இருக்கும் போது 1819இல் பாரிஸில் இருக்கும் Royal Institute for Blind Youth என்னும் பார்வைத்திறன் சவாலுடைய பிள்ளைகளுக்கான பள்ளியில் சேர்ந்தான். அந்த பள்ளியின் நிறுவனர் வேலண்டின் அவு பார்வைத்திறன் சவாலுடைய பிள்ளைகளுக்கான சில புத்தகங்களை உருவாக்கி வைத்திருந்தார். பிரெய்லி சேர்ந்தபோது அப்பள்ளியில் மொத்தம் 14 புத்தகங்கள் இருந்தன. சாதாரணமாக நாம் பயன்படுத்தும் எழுத்துக்களை பார்வைத்திறன் அற்ற குழந்தைகள் படிக்கிற மாதிரி கொஞ்சம் மேடாக அச்சடிக்கப்பட்டிருந்தது. அந்த எழுத்துக்களை தொட்டு பார்த்து அதன் வடிவத்தை உணர்ந்து இவர்கள் படித்திருக்கலாம். இவர்களுக்கான வேலண்டின் ஹோய் எழுத்து முறை கடினமாக இருந்தது. படிக்க அதிக நேரம் எடுத்தது. அத்துடன் புத்தகங்களும் மிகவும் கனமாக இருந்தன.
பிரான்ஸ் இராணுவம் பயன்படுத்துகிற நைட் ரைட்டிங் முறை பற்றி தெரிய வந்தது. இராணுவத்தில் போர் முனையில் இருக்கும் சிப்பாய்க்கு வழக்கமான முறையில் தகவல் அனுப்பினால் இரவு நேரங்களில் அதை படிக்க நெருப்பை பயன்படுத்துவார்கள். அது எதிரிகளின் படைக்கு இலக்காகிவிடும். இதை தவிர்க்கத்தான் இந்த நைட் ரைட்டிங் முறையை சார்ல்ஸ் பாபியர் என்னும் பிரெஞ்சு கேப்டன் உருவாக்கி இருந்தார். 12 புள்ளிகளை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட இந்த முறையால் காகிதத்தில் புள்ளிகள் மேலெழுந்து மேடு மாதிரி ஒரு அமைப்பை கொண்டிருக்கும். குறிப்பிட்ட வரிசையில் புள்ளிகள் இருந்தால் அது ஒரு எழுத்தையோ எண்ணையோ குறிக்கும். அதே மாதிரி எல்லா எழுத்துகளுக்கும் எண்களுக்கும் புள்ளிகளை வைத்து குறியீடுகள் உருவாக்கப்பட்டன. இதை விரலால் தொட்டு பார்த்து என்ன தகவல் சொல்லி இருக்கிறது என இரவு நேரத்தில் விளக்கு வெளிச்சம் இல்லாமல் போர் முனையில் இருக்கும் சிப்பாயால் தெரிந்து கொள்ள முடிந்தது. பார்வைத்திறன் சவால் உடையவர்களுக்கான பள்ளியில் சேர்ந்த 2 வருடத்தில் பிரெய்லி இந்த முறையை முழுமையாக கற்றுக்கொண்டார். ஆனால் இந்த முறையிலும் படிக்க நிறைய நேரம் தேவைப்படுவதாக நினைத்து இதே முறையை கொஞ்சம் மாற்றி எளிமையானதாக ஆக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். 12 புள்ளிகள் கொண்ட நைட் ரைட்டிங் முறை மாதிரி இல்லாமல் 6 புள்ளிகள் மட்டும் வைத்து 63 விதமான சேர்க்கையில் எழுத்துக்களையும் எண்களையும் உருவாக்கும் முயற்சியில் 1824 முதல் 1829 வரை ஈடுபட்டு தனது இந்த புதிய முறையை உலகத்துக்கு பிரெய்லி அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்திய புதிய எழுத்து முறைக்கு பிரெய்லி என பின்னாளில் இவரின் பெயரை இட்டனர். இப்போது பிரெய்லி என்பது பார்வையற்றவர்களால் பயன்படுத்தப்படும் தொடுதிறன் எழுத்து முறையாகும். இவ்வெழுத்து முறையை அறிமுகப்படுத்தியதோடு நிற்காமல் தன் திறமையால் அவர் படித்த பள்ளியிலேயே வரலாறு, கணிதம், அல்ஜிப்ரா, ஜியோமெட்ரி ஆகிய பாடங்களை பிள்ளைக்கு கற்பித்தார். இவர் இசைக்கருவிகளை இயக்குவதிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். ஆர்வம் மட்டுமல்ல, அவற்றை இயக்குவதிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார். 1829 இசை குறியீட்டை உள்ளடக்கிய தனது புதிய அமைப்பை வெளியிட்டார். 1834 இருந்து 1839 வரை கிறிஸ்தவ ஆலயங்கள் பலவற்றில் இசைக்கருவிகளை இசைத்தார்.
பிரெய்லி என்பது ஒவ்வொரு எழுத்தினையும் எண்ணினையும் இசை, கணிதம் மற்றும் அறிவியல் குறியீடுகளையும் குறிப்பிடுவதற்காக 6 புள்ளிகளை பயன்படுத்தி அகர வரிசையையும் எண்ணியல் குறியீடுகளையும் தொட்டு உணரக்கூடிய வகையிலான ஒரு பிரதியாகும். அவர் உருவாக்கிய பிரெய்லி எழுத்து முறைக்கு ஆரம்பத்தில் அவர் கற்ற Royal Institute for Blind Youth பள்ளியில் சரியான வரவேற்பு கிடைக்கவில்லை. 1854 தான் அந்த பள்ளியில் பிரெய்லி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த மகிழ்ச்சியை அவரால் அனுபவிக்க முடியவில்லை. 1852 பிரெய்லி சுவாச கோளாறு காரணமாக ரோயல் இன்ஸ்டிடியூட் மருத்துவமனையில் காலமாகிவிட்டார். அவர் மறைந்தாலும் விரல்களே கண்கள் என்பது இன்றும் மறையவில்லை. 19ஆம் நூற்றாண்டில் பிரெய்லி முறை உலகம் எங்கும் பயன்பாட்டிற்கு வந்தது. வெறும் புத்தகத்தோடு மட்டும் நிற்காமல் பிரெய்லி தட்டச்சு இயந்திரம், பிரெய்லி விசைப்பலகை என பார்வைத்திறன் சவால் உடையவர்கள் தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துவதற்கு பிரெய்லி முறை மிகவும் வசதியாகவும் எளிமையாகவும் இருந்தது. 2 நூற்றாண்டுகள் கடந்து இன்றைக்கும் நாட்காட்டி, ஏரிம் புத்தகம் என சாதாரண மக்கள் பயன்படுத்தும் அதே வசதிகளை எவரினதும் உதவி இல்லாமல் இவர்கள் பயன்படுத்த முடிகின்றது என்றால் அதற்கு பிரெய்லி கண்டறிந்த கற்றல் முறையே காரணமாகும். பிரெய்லியின் சாதனையை போற்றும் விதமாக பிறந்த ஊரில் புதைக்கப்பட்ட பிரெய்லியின் உடலை எடுத்து வந்து பாரிஸில் உள்ள பேந்தியான்ஸில் முழு அரசு மரியாதையுடன் மறுபடியும் பிரெஞ்சு அரச அடக்கம் செய்தது. பிரான்சில் மிகவும் மரியாதைக்கு உரியவர்களை இங்குதான் அடக்கம் செய்வார்கள். இவரது பங்களிப்பை கொண்டாடும் விதமாகவும் 2018ஆம் ஆண்டு ஒரு பிரகடனத்தின் மூலமும் ஐநா பொதுச்சபையால் ஜனவரி 4ஆம் திகதியை பிரெய்லியின் கற்றல் முறை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தினமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதில் குறிப்பிடத்தக்க முக்கிய விடயம் என்னவெனில், பிரெய்லி பிறந்த நாளையும் இத்திகதி குறிக்கிறது. பிரெய்லி தினம், வேர்ல்ட் பிரெய்லி டே, 2019ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் நாள் முதன் முதலாக கொண்டாடப்பட்டது. பார்வை என்பது உயிரினங்கள் அனைத்திற்கும் மிக முக்கியமான ஒன்று. பார்வை இல்லை என்றால் வாழ்வே இல்லை என்ற முடிவுக்கு வரக்கூடாது. பார்வை இல்லை என்பதை ஒரு பொழுதும் குறைபாடு என்ற அர்த்தத்தில் பார்க்கக்கூடாது. அதனால்தான் பார்வைத்திறன் குறைபாடுடையவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
அவ்வாறுதான் அழைக்கவும் வேண்டும். அதுதான் மனிதம். அறிவியலும் விஞ்ஞானமும் பெருகி வரும் இக்காலகட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் உலகின் முழு நாடுகளிலும் இன்னும் முழுமை பெறவில்லை என்பது வருந்தத்தக்கது. கண் இருந்தும் பார்வை இல்லை என கவலைப்பட தேவையில்லை. கண் இருந்தும் பார்வையற்றவர்கள் போல் வாழ்கிறார்களே, அவர்கள்தான் கவலைப்பட வேண்டும், வெட்கப்பட வேண்டும். கண்கள் இருந்தும் அதற்கான பயனை வெளிக்கொணரவில்லையாயின் இழந்த கண்களின் செயலை விரல்களால் வெளிக்காட்டுபவர்கள் மேலானவர்களே. அவர்களை நாம் மேலும் உயர்த்தி மதிப்பிட வேண்டும். பிரெய்லியின் எழுத்து முறை ஞான பார்வையாக இருந்து வருகிறது. அவர் எழுத்து வடிவத்தை தொலைநோக்கு சிந்தனையுடன் உருவாக்கினார். இது பல்வேறு மொழிகளில் பார்வைக்குறை உடையவர்க்கு பெரிதும் பயனளித்து வருகிறது. பார்வை இழந்தோரது வாழ்வில் வெளிச்சம் என்ற ஒன்றை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அவர் உயிருடன் இருந்தபோது பேசப்படாத பிரெய்லியின் கண்டுபிடிப்பு அவரது மறைவுக்கு பின் பெரும் புகழை தேடித்தந்தது. இருட்டுக்குள் முடங்கி கிடக்காமல் விரல்களால் தடவி பார்த்து கல்வி கற்பதன் மூலம் வெளிச்சமான முன்னேற்றம் காண உதவும் பிரெய்லி முறைக்கு நன்றி செலுத்தி மகிழ்கின்றனர் உலக மக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே உலக நாடுகளெங்கும் விரல்களால் கண் திறந்த பிரெய்லி நாளை ஜனவரி 4ஆம் நாள் கொண்டாடுவோமாக.